நினைத்தேன் வந்த சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். போலீஸ் வந்து இந்துவை கொன்னுட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் எழில் அப்படியே கொந்தளிச்சு போய் நிற்கிறாரு. யார் சார் அவன்? எதுக்காக என்னோட இந்துவை கொன்னா? அவள் குடும்பத்தை நேசிக்கிறத தவிர அவளுக்கு வேறு எதுவுமே தெரியாதே, அவளை போய் கொன்னு இருக்கானே. அவன் மட்டும் என் கையில் கிடைச்சான் அவனை நான் சும்மாவே விட மாட்டேன், என் கையால தான் அவனுக்கு சாவுங்கிறாங்க எழில். இது வரைக்கும் என்னோட கையால் நிறைய உயிர்களை காப்பாற்றிருக்கா, ஆனால் இப்போ மட்டும்தான் இந்த கையால் ஒரு உயிரை எடுக்கணும்னு நான் நினைக்கிறேன் சார் அப்படின்னு வெறியோட பேசிட்டு இருக்கிறாங்க எழில். இவனை நான் சும்மாவே விட மாட்டேன், என் கையால துடிக்க துடிக்க கொல்லுவேனா. சார் உங்களோட ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுது, இந்த மாதிரி நேரத்தில் தான் நீங்க ரொம்ப கண்ட்ரோலா இருக்கணும். சார் என் மனைவி இந்து என்ன சார் பாவம் பண்ணா, அவளை எதுக்காக அவன் கொலை பண்ணணும்? சார் இந்த கேஸை நாங்களும் எடுத்து பார்த்துட்டு தான் இருக்கோம், இவன் ஒரு ஆளே கிடையாது, இவனுக்கு பின்னாடி வேற யாரோ இருந்து வேலை பண்ணிட்டு இருக்காங்க சார், சதி வேலை பார்த்துருக்காங்க, அவங்கள தான் கண்டுபிடிக்கணுங்கிறாங்க இன்ஸ்பெக்டர். சீக்கிரமா கண்டுபிடிச்சிடுவோம் சார், நீங்க ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க, அந்த போட்டோவை கொடுங்கன்னு வாங்கி பார்க்குறாங்க. எப்படி சார் என்னால் நார்மலாக இருக்க முடியும்? என் இந்துவை கொலை பண்ணிட்டேன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் என்னால் எப்படி சார் சும்மா அமைதியாக இருக்க முடியும்? சார் அவன் எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் அவனை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி அவனை வெட்டி கொன்னா தான் என்னோட கோவம் ஆத்திரம் எல்லாம் அடங்கும் சார்ங்கிறாங்க. எழில் கொஞ்சம் அமைதியாக இருப்பா, அதான் அந்த இன்ஸ்பெக்டர் கொலைகாரனை கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்கல்ல, உன்னோட கோவத்தையும் ஆத்திரத்தையும் அடக்கிட்டு கொஞ்சம் அமைதியாக இருப்பான்னு கேட்குறாங்க பாட்டி. சார் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இன்னும் 1-2 நாளில் நாங்கள் சீக்கிரமாக கண்டுபிடிச்சிடுறோங்கிறாங்க. கேஸை பொறுத்த வரைக்கும் இந்த கொலைகளுக்கு பின்னாடி இருக்கிறவங்களும் குற்றவாளிங்க தான், அவங்களையும் நாங்கள் சீக்கிரமாக கண்டுபிடிச்சிடுவாங்கிறாங்க இன்ஸ்பெக்டர். எல்லாரும் போனதுக்கு அப்புறமா எழில் அதை பற்றியே யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இன்ஸ்பெக்டர் சொன்னதையே நினைக்கிறாங்க. இந்துவை கொலை பண்ணியிருக்காங்கன்னு சொன்னதை ஏற்றுக்கவே முடியாம அப்படியே தவிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க எழில். அந்த போட்டோவில் இருக்கிறத எடுத்துக்காட்டி இவன் தான் சார்ங்கிறாங்க. அவனையே நினச்சிக்கிட்டு அநியாயமா இந்துவை கொன்னுட்டியா, ஒரு பாவமும் அறியாதவளை கொல்றதுக்கு உனக்கு எப்படிடா மனசு வந்தது? விடமாட்டேன், விடவே மாட்டேன், யாரா இருந்தாலும் சரி உனக்கு சாவு என் கையில தாண்டா அப்படின்னு வெறியோட நிற்கிறாங்க எழில். அங்கே சுடர் வர்றாங்க. சார் உங்க கோவம் என்னங்கிறது எனக்கு புரியுது, உங்க மேலேயும் குழந்தைங்க மேலேயும் இந்துமதி மேடம் எவ்வளோ பாசமா இருந்திருப்பாங்க, அவங்கள போய் கொன்னு இருக்கானே, அவங்க எப்படி துடிச்சு போயிருப்பாங்க. இந்துமதி மேடத்தை அந்த கொலகாரம் கொல்லும்போது என்னாலேயே பொறுத்துக்க முடியாத போது உங்களால் எப்படி பொறுத்துக்க முடியும்? அவங்கள உங்க கையால் அடிச்சு கொன்னா கூட உங்க கோவம் தீராது சார். அவனை அடிச்சு கொன்னுட்டே நீங்கள் ஜெயிலுக்கு போயிட்டீங்கன்னா அதனால பாதிக்கப்படுறது உங்க குழந்தைங்களும் இந்த குடும்பமும் தான் சார். என்ன காரணத்துக்காக மேடத்தை அவன் அடிச்சு கொன்னான்னு தெரியல, ஆனால் குழந்தைகளுக்காக நீங்கள் அவனை மன்னிச்சு விட்டுருங்க சார்னு கேட்குறாங்க சுடர். எது மன்னிச்சு விடுறதா? வாய்ப்பே கிடையாது. என்னைக்கு இருந்தாலும் அவனை என் கையால் துடிக்க துடிக்க கொல்றது கண்டிப்பாக நிச்சயமாக கொல்லுவேங்கிறாங்க சார். இதுதான் சார் உங்கள் கோவத்தை நினச்சா எனக்கு பயமா இருக்கு. நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க. முதல்ல ஏற்கனவே குழந்தைங்க அம்மா இல்லாமல் வாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நீங்களும் அவனை கொன்னுட்டு ஜெயிலுக்கு போயிட்டீங்கன்னா குழந்தைங்களோட நிலைமையை யோசிச்சு பாருங்க சார், நினைச்சு பாருங்கிறாங்க சுடர். அவங்களோட லைஃபே கேள்விக்குறியாயிரும். நீங்கள் இந்த விஷயத்தை இதோட மறக்கிறது தான் ரொம்ப நல்லது. எழில் குழந்தைங்களோட ரூமுக்கு வந்து குழந்தைங்க எல்லாத்தையும் பார்க்குறாங்க. அவங்க எல்லாம் அவங்கவுங்க பாட்டுக்கு தூங்கிட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்த எழில் கண்ணீர் விடுறாங்க. அந்த கொலகார மேலே இருக்கிற கோவத்தை விட உங்க மேலே இருக்கிற பாசம் என்னை தடுக்குதுன்னு நினைக்கிறாங்க எழில். என் குழந்தைகளுக்காக கோவத்தை கட்டுப்படுத்திக்கிட்டு இவங்களோடவே எப்போவே இருப்பேன்னு நினைக்கிறாங்க எழில். விடமாட்டேன் சார், விடமாட்டேன். என் கையால் அவனை கொல்லாம விடமாட்டேன். என் கையால் அவனை துடிக்க துடிக்க கொல்லணும்னு அப்படியே என் மனசெல்லாம் துடிக்குது சார் அப்படின்னு எழில் சொன்னதை நினைச்சு பார்க்குறாங்க மனோகரி. எழிலும் அந்த கொலகாரம் யாருன்னு தெரிஞ்சு போட்டோவை பார்த்ததும் அப்படியே செவத்தை போட்டு குத்து குத்துன்னு குத்துறாங்க. மனோகரி நினைச்சு பார்த்துட்டு மாடிக்கு போறாங்க. செல்வியும் பின்னாடியே போகும்போது, ஏய் நீ எதுக்குடி என் பின்னாடியே வர, நீ இங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு போறாங்க மனோகரி. இந்த பக்கமா ராமையாவும் சுடரும் பார்க்குறாங்க. இவங்க எதுக்கு கொலகாரம் போட்டோவை பார்த்துட்டு இவங்க ஏன் இப்படி டென்ஷனா இருக்காங்க, என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாங்க சுடர்.
சுடர், மனோகரியோட முகத்தை பார்த்தியா, ஏதோ பதட்டமா இருக்கிற மாதிரி தெரியுது இல்லைங்கிறாங்க. ஆமா, எனக்கும் அப்படித்தான் தோணுது. அந்த கொலகாரனோட போட்டோ பார்த்ததுக்கு அப்புறமா இவங்க முகம் ஏன் இப்படி மாறிச்சு, எதுக்காக இப்படி பதட்டமா இருக்காங்க, எனக்கும் சந்தேகமா தான் இருக்குதுங்கிறாங்க சுடர். எனக்கு என்னமோ அந்த கொலகாரன் கூட மனோகரிக்கு சம்மந்தம் இருக்குமோன்னு எனக்கு தோணுதுங்கிறாங்க. ஆமா, நானும் அப்படித்தான் யோசிக்கிறேங்கிறாங்க சுடர். மனோகரி செல்வியை அவாய்ட் பண்ணிட்டு அவங்க ரூமுக்கு போறாங்கன்னா ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு தான் எனக்கும் தோணுது. சரி வாங்க நம்ம ரெண்டு பேரும் போய் கண்டுபிடிக்கலான்ட்டு போறாங்க. மனோகரி ரூமுக்குள்ள போனதும் கதவை சாத்திக்கிறாங்க. ச்சே, அவன் போட்டோ எப்படி போலீஸ் கைக்கு கிடைச்சிருக்கும், வச்சு ஒண்ணுமே புரியலையே, பைத்தியம் முடிச்ச மாதிரி இருக்கு அப்படின்னு மனோகரி புலம்பிக்கிட்டு உட்காந்துருக்காங்க. முதல்ல அவன் எங்க இருக்கா, என்ன பண்றான்னு தெரிஞ்சுக்கணும், இல்லைன்னா தப்பி தவறி அவன் போலீஸ்ல மாட்டிட்டான் அவ்வளவுதான், நம்மளும் சேர்ந்து மாட்டிக்குவோம் அப்படின்னு யோசிச்சுட்டு ஃபோன் எடுக்கிறாங்க. ஃபோன் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது மனோகரிக்கு. விசுக்குன்னு கதவை நேரம் திரும்பி பார்க்குறாங்க. வெளியில நிற்கிற சுடரு நல்லா காதை ஒட்டி கேட்குறாங்க. என்ன பேசுறாங்கன்னு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது ராமையா அப்படின்னு காது கொடுத்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. உள்ள உட்காந்துருக்கிற மனோகரிக்கு சந்தேகம் வருது. ஃபோன் பண்றதுக்கு முன்னாடி எழுந்திரிச்சு வந்து கதவை திறந்து பார்க்குறாங்க. மனோகரி வெளியில வந்து திறந்து பார்த்துட்டு அப்பாடா யாருமே இல்லை அப்படின்னு கதவை திறந்து பார்த்துட்டு மறுபடியும் லாக் பண்ணி வந்து உட்காந்துக்கிறாங்க. ராமையா வாங்க வாங்க உள்ள போயிட்டாங்க. ஆனா மனோகரி அந்த கொலகாரனை பத்தி பேசுற மாதிரி தான் தெரியுது. ஆனா பேசுற வரைக்கும் பேசிட்டு அப்புறம் வெளியில வந்து பார்த்துட்டு இப்போ மறுபடியும் உள்ள போய் லாக் பண்ணிட்டாங்களே, என்ன பேசுறாங்கன்னு தான் ஒன்றும் புரியலையே ராமையாங்கிறாங்க. பரவாயில்ல விடு சுடர், இன்னைக்கு இல்லாட்டியும் இன்னைக்கு எஸ்கேப் ஆயிட்டாங்க, என்னைக்காவது ஒரு நாள் மாட்டாமலா போயிடுவாங்க, அப்ப பாத்துக்கலாம் வா அப்படின்னு ராமையாவும் சுடரும் அங்கிருந்து போறாங்க. மனோகரி அந்த ரவுடிக்கு ஃபோன் பண்றாங்க. மேடம் என்ன திடீர்னு ஃபோன் பண்ணிருக்கீங்கன்னு கேக்குறாங்க. ஆமா, நீ பண்ணின வேலைக்கு இப்போ என்ன பண்ண போறதுன்னு தான் தெரியலைங்கிறாங்க. மேடம் என்ன சொன்னீங்க, நீங்க சொல்ற வேலையை நான் தான் பிசுறு இல்லாம கச்சிதமா முடிச்சு கொடுத்துருக்கேனே அப்படிங்கிறாங்க. ஆமா நீ கிழிச்ச, நீ மட்டும் போலீஸ் கிட்ட மாட்டுனே எல்லாரும் கூண்டோட கைலாசம் போக போறோங்கிறாங்க மனோகரி. மேடம் எதுவா இருந்தாலும் நீங்க கோவப்படாம என்னன்னு சொல்லுங்க மேடம் அப்படின்னு கேக்குறாங்க. ஆமாடா இந்துவை நீ தான் கொலை பண்ணின்னு போலீஸ் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க மனோகரி. என்ன மேடம் சொல்றீங்கன்னு கேக்குறாங்க. ஆமாடா, அது மட்டும் இல்ல, உன்னோட போட்டோவை கையில வச்சுக்கிட்டு ஊர் புறம் தேடிட்டு இருக்கிறாங்க போலீஸ். இன்னைக்கு போட்டோவோட எங்க வீட்டுக்கு வந்து போலீஸ் கண்டுபிடிக்கிறேன்னு வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு விஷயமே தெரிய வந்தது. ஐயோ மேடம் இப்போ நான் என்ன பண்ணுவேங்கிறாங்க. நீ என்ன பண்ணுவே ஏது பண்ணுவேங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனா நீ இப்போ போலீஸ் கிட்ட மாட்டாம இருக்கிறதா நல்லது. நீ இப்போ எங்க இருக்கேங்கிறாங்க. நான் இங்கே தான் இருக்கிறேன் மேடம், இருக்கிற பக்கம் தான் இருக்கிறேங்கிறாங்க. நீ கொஞ்ச நாளைக்கு இங்க இருக்க வேண்டாம், எங்கேயாவது வெளியில போயிடுங்கிறாங்க. நீ இந்த ஊர்ல இருந்தீங்கன்னா கண்டிப்பா போலீஸ் பிடிச்சிருவாங்கிறாங்க. மேடம் திடீர்னு போச்சுன்னா நான் எங்க போட்டுன்னு கேட்கறாங்க அந்த ரவுடி. டேய் உனக்கு விஷயத்த சொல்லத்தான் முடியும், வெளியூர்ல எல்லாம் கூட்டிட்டு போய் உன்னை தங்க வைக்க முடியாது, நான் விஷயத்த சொல்லிட்டேன், முதல்ல இங்க இருக்காத போயிடு எங்கேயாவது அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்றாங்க மனோகரி. வெளியில ஹாஸ்பிட்டல்ல நோயாளியை பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப மனோகரியும் கூடவே நிக்கிறாங்க. கரெக்டா அந்த ரவுடி மனோகரிக்கு தான் ஃபோன் பண்றாங்க. மனோகரியும் போனை கட் பண்ணி கட் பண்ணி விடுறாங்க. இவன் எதுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கிறான் அப்படின்னு ஃபோனை கட் பண்ணி கட் பண்ணி விடுறாங்க மனோகரி. ஃபோன் பண்ணுனா இதுக்கு மேலே வேலைக்காகாது, நேரடியாக போய் பார்த்துட வேண்டியதா அப்படின்ட்டு அந்த ரவுடி நேரடியாக ஹாஸ்பிட்டலுக்குள்ள போறாரு. வெளியில ஹாஸ்பிட்டலில் ரூம் போட்டு வெளியில வந்து நிற்கிறாங்க. அப்போ யாருக்கிட்டயோ பேசிட்டு இருக்கிறாங்க. மனோகரியும் அங்கே நிற்கிறாங்க. கரெக்டாக அந்த ரவுடியும் வந்துட்டாங்க. ரவுடியும் மனோகரி பார்த்துட்டாங்க. அச்சச்சோ எழில் பார்த்துட்டா போச்சு, இவனைத்தானே ஃபோட்டோவில் பார்த்துட்டு கோவத்தோட வெறியோடவே எழில் இருக்கான், இப்போங்க பார்த்து இப்படி நேரடியாக வந்து தொலைஞ்சிட்டானே அப்படின்னு நினச்சிக்கிட்டு மனோகரி ஓட்டமாக ஓடி அந்த ரவுடியை ஒரு ரூம் அந்த ஹாஸ்பிட்டல் ரூம்ல வச்சு அடைக்கிறாங்க. ஏண்டா உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா, இப்போ எதுக்குடா ஹாஸ்பிட்டலுக்குள்ள வந்தேன்னு கேட்குறாங்க மனோகரி. மேடம் நான் உங்களுக்கு எவ்வளோ தடவை தான் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கட்டும், ஃபோன் பண்ணால் இப்போ நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணி விடுறீங்க, நான் என்ன தான் பண்ணேன், அதுக்காக நேரடியாக நீ ஹாஸ்பிட்டலுக்குள்ள வருவியா, எழில் உன்னை பார்த்தா என்ன ஆகும் தெரியுமில்லங்கிறாங்க. தெரியும் மேடம், எல்லாருக்கும் துணிஞ்சு தான் வந்தேன். நீங்கள் திடீர்னு ஃபோன் பண்ணி உன்னை போலீஸ் தேடுது, நீ வெளியூர் போயிருன்னு சொன்னால் அதுக்கு என் கையில் பணம் வேண்டாமா மேடம்? என் கையில் 10 பைசா கிடையாது. நீங்கள் முன்னாடியே எனக்கு ஃபோன் பண்ணுறதுக்கு முன்னாடி பணத்தை கொடுத்து அனுப்பிச்சிருந்தா நான் இந்நேரம் வெளியூர் போயிருப்பேங்கிறாங்க ரவுடி.
டேய்
என்ன விளையாடுறியா, என் கையில் பணமெல்லாம் எதுவும் கிடையாது, இங்கே பாரு, நீ பேசாமல் வெளியூர் கிளம்பி போகிற வழியை பாருங்கிறாங்க மனோகரி. மேடம் நான் சொல்றதும் உங்களுக்கு புரியுதா இல்லையா, என் கையில் ஒரு பைசா கிடையாது, அதுக்காகலாம் நான் வேற எங்கேயும் போய் ரெடி பண்ண முடியாது, பணம் நீங்கள் தான் தரணும்னு நிற்கிறாரு அந்த ரவுடி.
அது
நீங்கள் சொல்லித்தானே நான் கொலை பண்ணனேன், உங்களுக்காகத்தானே அந்த இந்துவை கொலை பண்ணனேன், நான் வெளியூர் போகணும்னா அப்போ நீங்கள் தானே எனக்கு பணம் கொடுக்கணுங்கிறாங்க. என்னடா நீ பிளாக்மெயில் பண்ணுறியான்னு கேட்குறாங்க மனோகரி. நான் எதுக்கு உங்களை பிளாக்மெயில் பண்ண போறேன், இந்த விஷயத்தை மட்டும் எழில் சார்கிட்டயோ இல்லை போலீஸ்கிட்டயோ சொன்னா உங்க நிலைமை என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. ஜெயிலுக்கு போறதுன்னு புதுசு கிடையாது, போர் அடிச்சா அப்பப்போ ஜெயிலுக்கு போயிட்டு வர்றது எனக்கு வழக்கம், நீங்க அப்படியா அப்படின்னு கேட்குறாங்க.
ஆனா மன
மனோகரி கோவம் வந்து அந்த ரவுடியை திட்டிட்டு இருக்கிறாங்க. எழில் அந்த பக்கமா வந்தவங்க மனோகரியை பாத்துக்கிறாங்க. என்னது மனோகரி தன்னைப்பால யாருக்கிட்டயோ கோவமா பேசுறாளே, யாரா இருக்கும் அப்படின்னு எழில் வந்து நிக்கிறாங்க. டக்குன்னு உள்ள பாக்குறாங்க, யாரையும் காணாம மறைஞ்சுக்கிறாரு அந்த ரவுடி.
எழில்
வந்ததும் தேடுறாங்க, யார் தேடுற எழில்னு கேக்குறாங்க. இல்ல நீ யாருக்கிட்டயோ பேசிட்டு இருந்த மாதிரி இருந்தது. அப்படியா, இதோ நான் போன்ல பேசிட்டு இருந்தேன்னு சொல்லி காதுல இருந்து அந்த ஹெட்போன் எடுத்து காட்டுறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு எழில் போறாங்க. எழிலுக்கு பின்னாடியே மனோகரியும் போறாங்க. ரெண்டு பேரும் பேசிட்டு நிற்கும் போது அப்ப திரும்பி பாக்குறாங்க எழில். அப்பதான் அந்த ரவுடியும் வேற யாருக்கிட்டயோ போன்ல பேசிட்டு இருக்கிறத எழில் கவனிச்சிடுறாங்க. எழில் அந்த ரவுடியை கொலை வெறியோட பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதை மனோகரி கவனிச்சிடுறாங்க. அச்சோ இப்படி வந்து வசமா தானே மாட்டிக்கிட்டானே, இப்ப நம்மளும் சேர்ந்து மாட்டிக்குவோமேனு மனோகரி கண்ணுல பயம் தெரியுது. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.